ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வெகு நேரமாக கையில் பரிசோடு உனக்கு தர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையான உனக்குத்தான் என்னுடைய முதல் பரிசு. அதனால்தான் யாருக்கும் தராமல் உனக்கு தர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு தங்கமே, மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களை வைத்து அடைத்து கொண்டிருக்கின்றாய். என்ன செய்வது என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். சற்று நிதானமாக நான் சொல்வதை கேள். ஒருவன் சாகலாம் என்று கடலிலேயே விழுந்தவன் கை நிறைய முத்துக்களோடு திரும்புவது உண்டு. முத்து எடுக்க சென்றவன் செத்து போனதும் உண்டு. நோக்கம் உன்னுடையது, ஆக்கம் என்னுடையது. எனது அனுமதி இல்லாமல் நீ என்னை வணங்க முடியாது. என்னை வணங்க வேண்டும் என்று நான் முடிவு செய்துதான் உன்னை இங்கு படைத்திருக்கின்றேன். உன்னை கடலில் இறங்கி முத்து எடுக்க வைப்பேனே தவிர கடலில் மூழ்கி சாகடிக்க வைக்க மாட்டேன். நீ எத்தகைய குணமுடையவராக இருந்தாலும் எந்தன் பார்வையில் எந்தன் கரங்களில் நீ இருக்கும் பொழுது உன்னை எப்படி உருவாக்க வேண்டும் என்பதை நான் மட்டுமே முடிவு செய்வேன். இங்கு படைத்த அனைவரையுமே நான் அழைப்பதில்லை. என் பிள்ளையான ஒரு சிலரை மட்டுமே நான் அழைக்கின்றேன். எவன் ஒருவன் தனி ஒரு மனிதனாக நின்று இன்னொரு பிறப்பை உணர்கின்றானோ அவனை காப்பாற்றுவதே கைப்பற்றுவதே எனது வேலை. அவனை தேர்ந்தெடுத்து எனது வழிகளில் அழைத்து செல்வேன். ஆகையால் நீ என் பிள்ளை, என் மனம் விரும்பிய பிள்ளை, என்னுடைய குழந்தை. அதனால்தான் நான் கொண்டு வந்திருக்கும் பரிசை உன்னிடம் தந்து உன்னை அழைத்து செல்ல நான் வந்திருக்கின்றேன். கவலை கொள்ளாதே. உன் வாழ்க்கையானது எவ்வளவு வலிகளையும் வேதனைகளையும் தாண்டி பல சந்தர்ப்பங்களையும் தரப்போகின்றது. இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது என்று வலிகளை மறந்து வாழ பழகும். எப்பொழுதும் வலிகளோடு வாழ்க்கை இருந்து விடாது. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். அதுபோல எப்பொழுதுமே நான் துன்பத்திலேயே நிலைத்து விடுவேனா அப்பா முருகா என்று நம்பிக்கை இழந்த அந்த நேரம் உன் வாழ்வில் அனைத்தும் துன்பமாகவே முடியும். எப்பொழுது இந்த துன்பத்தை விட்டு நான் கடந்து வருவேன்? இதுவரை நடந்த துன்பங்கள் அனைத்தும் என்னுடைய கர்ம வினைதான். இதை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் முருகா என்று நீ கூறுகின்றாயோ அப்பொழுதே உன் வாழ்வில் நல்லதொரு துலக்கத்தை நான் தொடங்கிவிட்டேன் என்று அர்த்தம். உன்னுடைய வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது என்று நீ நம்பினால் நிச்சயமாக அவை நடக்கும்.
மனதில் நேர்மறையாக யோசித்து கொண்டிருந்தால் உனக்கு நடக்கப் போகும் அனைத்தும் நேர்மறையாக மட்டுமே நடக்கும். நீண்ட நாட்களாக நீ கையில் ஏந்திய ஒரு பொருளை கை தவறி விட்டுவிட்டாய். அந்த பொருளை மீட்டு உன் கைகளில் ஒப்படைக்கப் போகின்றேன். அதுவே உனக்கான பரிசு. அதை பெற்ற நீ சந்தோஷமாக இருப்பாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.